மகிமையின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தரின் அற்புத படைப்பான சூரிய மண்டலத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்லீஷிங் த பீஸ்ட் என்ற பெரி ஸ்டோனின் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட மனதை திகைக்க வைக்கிற ஒரு பகுதியாகும். ஆரம்ப கால வரலாற்றில் மாஸ் என்று அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் ரோமானியர்களாலும் கிரேக்கர்களாலும் யுத்தத்தின் கிரகம் என்று அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் ஜூபிட்டர், அதாவது வியாழன் கிரகத்தை உள்ளடக்கிய ஒரு விண்வெளி நிகழ்வு வானியலாளர்களையும் ரபிக்களையும் ஆச்சரியப்படுத்தியது. ஷூமேக்கர் லெவி என்று அழைக்கப்படும் ஒரு வால் நட்சத்திரம் இருபத்தி ஓரு துண்டுகளாக உடைந்தது. தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் ஜூலை பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை வால் நட்சத்திரத்திலிருந்து பதினாறு துண்டுகள் வியாழன் கிரகத்தின் மேற்பரப்பில் மோதத் தொடங்கின. இந்த தாக்கங்கள் இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானில் போடப்பட்ட அணுகுண்டுகளை விட மிகவும் பெரியதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வெடித்ததாம். அவை பூமியின் சுற்றளவை விட மிகவும் பெரிய பரப்பளவை உள்ளடக்கியதாம். எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு கூறினார். லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். விழித்திருந்து நாம் எதை கவனிக்க வேண்டும்? எருசலேமை தான். யூதர்களின் பாரம்பரியத்தின்படி வானத்தின் வியாழன் கிரகம் தாக்கப்படும் போது அது உலக முடிவின் அடையாளம் என்று யூத ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த விண்வெளி செயல்பாடு யூத நாட்காட்டியின்படி ஆவ் மாதத்தின் ஒன்பதாம் தேதியிலிருந்து தொடங்கியது விசித்திரமானதாகும். இந்த நாள்தான் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழு மற்றும் கிபி எழுபதாம் ஆண்டுகளில் இரு யூத ஆலயங்களின் அழிவின் நினைவு தினமாகும். நார்வேயில் உள்ள ஆஸ்லோ என்ற இடத்தில் இஸ்ரவேலின் சமாதானத்திற்காக விவாதிக்க ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட அதே நாளில்தான் ஜூபிட்டரில் தாக்கங்கள் ஏற்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. யூதர்களிடையே வியாழன் கிரகம் ஒரு சிறப்பு அர்த்தத்தை கொண்டிருக்கிறது. இதன் எபிரேய பெயர் சீடர் என்பதாகும். அதாவது நீதிமானானவர் என்று பொருள்படும். இது தாவீதின் நட்சத்திரம் என்று அழைக்கப்பட்டது மற்றும் இது ராஜ பதவி, முடிசூட்டு விழா மற்றும் மன்னர்களின் பிறப்பை குறிக்கிறது. வியாழன் கிரகம் தாவீது ராஜாவை பிரதிநிதித்துவப்படுத்தி அவருக்கு எருசலேமில் ஒரு சிங்காசனத்தை வாக்களித்ததால் வியாழன் கிரகத்தின் மீதான இந்த தாக்குதலானது இஸ்ரவேல், எருசலேம் மற்றும் யூத மக்கள் மீதான எதிர்கால தாக்குதல்களின் அறிகுறியாக விளக்கப்படலாம். செய்தித்தாள்களை படிக்கும் போதும் தொலைக்காட்சியில் எருசலேம் மற்றும் அதன் மக்கள் மீதான தாக்குதல்களை பார்க்கும் போதும் முடிவு தொலைவில் இல்லை என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நாம் கடைசி காலத்தின் முடிவில் இருக்கிறோம். ஆகவே நாம் பரிசுத்தத்தோடும் ஆயத்தத்தோடும் காண்போமாக. மாரநாதா.